அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுவாகவே நம்ம வீட்டில் செல்வம் சேர்றதுக்கு பலவிதமான வழிமுறைகளை நாம் வந்து கடைபிடிப்போம். உதாரணத்துக்கு எனக்கு தெய்வ சாநித்தியம் கூடி வரணும், தெய்வாம்சங்கள் நிறைய இருக்கணும் அப்படின்னு வேண்டவா ஃபஸ்ட்டு சொல்லக்கூடியது வீட்டில் வந்து செழிப்பாக இருக்கான்னு கேட்பா. அந்த செல்வ செழிப்பு இருந்தாலே உங்கள் வீட்டில் தெய்வம் குடிக்கொள்றதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. உண்மையாகவே பணம்ங்கிறது ஒரு பெரிய பலம் இல்லையா? நமக்கு பணம் வர்றது பெருசு கிடையாது, பணம் வந்து தங்கிறது தான் பெருசு. சார் வருது போகிறது அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறா. இந்த குபேரர் குடிக்கொள்றதுக்கு, குபேர வீட்டில் வந்து தங்கிறதுக்கு உண்டான ஒரு அஞ்சு விதமான விஷயங்களை இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். குபேரர் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துறது. செல்வ செழிப்பு இருக்கும்போது சந்தோஷங்கள் வரும். அப்போ செல்வம் தான் எல்லா காரணமாக தயவு செய்து சொல்லாதீங்க, செல்வமும் ஒரு காரணம், அதுதான் உண்மையும் கூட. அப்படி பண ஈர்ப்பு விதியில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் உங்களுக்காக நான் சொல்கிறேன். இது ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய மகாலட்சுமியினுடைய விசேஷ வழிபாடுகளை பற்றி நான் நிறைய யூடியூப்பில் சொல்லியிருக்கேன், நிறையா உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வைரலாக நிறைய பேருக்கு அது போயிருக்கு. இன்றைக்கி பார்த்துட்டேன் அப்படின்னா சின்ன சின்ன அழகாக கட் பண்ணி அவளே இதை போடுறா. என்னோடய வாய்ஸ் வந்து வருது, நானே கேட்குறேன், இந்த பூஜைகளை பற்றி கேட்டுன்னு இருக்கேன். அவ்வளோ அழகாக நிறைய பேர் போட்டுன்னு இருக்கா. இது மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுக்குறது. என்னென்னா ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய ஆன்மீக விஷயம் போய் சேர்றது இல்லையா? இன்றைக்கி ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் குபேரரை பற்றி ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸில் இது இருந்ததுன்னா குபேர வசியமாகும் நம்ம வீட்டில். குபேரருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். குபேர ஆக்கர்ஷணம் பண்ணுறது எப்படி, இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் இந்த மணி அட்ராக்ஷன் சொல்லுவாள். லா ஆஃப் மணி அட்ராக்ஷனில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது. அந்த அட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு பலவிதமான நடைமுறை விதியை சொல்லுவாள். நம்ம பூஜை புனஸ்காரங்களில் இருக்கக்கூடிய விதிமுறைகளை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், ஃபஸ்ட்டு குபேரருடைய படம் வீட்டில் இருக்கணும். குபேரருக்கு நாமம் ஓம் யக்ஷராஜாய நமகங்கிற மந்திரத்தை டெய்லி ஜபிக்கணும். அப்போ குபேரருடைய படம் வைக்கணும், யக்ஷராஜாய நமகங்கிற மந்திரத்தை டெய்லி ஜபிக்கணும். நிறைய காசு ஒரு தாம்பாளத்தில் நிரப்பி வச்சு அந்த காசில் நடுவில் பார்த்துட்டேன்னா லேசாக ஒரு வெத்தலையும் பாக்கையும் வச்சுண்டு அல்லது வெத்தலையை வச்சுண்டு அந்த இடத்துல அர்ச்சனை பண்ணணும். அந்த வெத்தலை மேலே அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணுற வழக்கத்தை கொண்டுடணும். அந்த நுனி வெத்தலை வந்து வடக்க பார்த்து அல்ல கிழக்க பார்த்து இருக்கணும். அப்படி இருந்து இந்த யக்ஷராஜாய நமக குபேராய நமகங்கிற மந்திரத்தை தினந்தோறும் ஐம்பத்தி நாலு தடவை யார் ஜபிக்கிறாளோ அவளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய, அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் சந்தி வேலையிலையும் பூஜை பண்ணுறவாளுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. அப்போ ஒரு விஷயம் நான் சொன்னேன், குபேரர் படம் வைக்கணும், அதுவே நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் டூ வந்து குபேரருக்கு மந்திரம் சொன்னேன். நம்பர் த்ரீ வந்து குபேரருக்கு பூஜை பண்ணுறது, இந்த தட்டில் காசு வச்சு மேலே வெத்தலை பாக்கு வச்சு குங்குமார்ச்சனை பண்ண வச்சேன். ரெண்டு மூணு. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, எப்பவுமே பணத்தை வந்து நம்ம ரொம்ப மதிப்பிடணும். சில பேர் நான் பார்த்துருக்கேன், பணத்தை அப்படியே கையில் நீட்டிகிட்டே இருப்பா, வாங்குற மட்டும் நீட்டிகிட்டே இருப்பா. அப்படி இருக்கக்கூடாது. பணம் அவள் கேட்டால் மட்டும் கொடுக்கணும், உங்கள் சைடு பார்த்துருக்கணும். எண்ணும் பொழுது உங்கள் சைடு பார்த்து எண்ணணும்.
இந்த விஷயத்தை கொ-, கொண்டு வந்துக்கணும். செவ்வாய் வெள்ளியில் பணம் கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லது. சந்தி வேலையில் பணம் கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பை வள பலப்படுத்துவது நல்லது. தொழில் முறைகளில் சொல்கிற மாதிரி எது லாபம் எது முதலீடுங்கிறத பிரித்து பார்க்கறதுக்கு முதல்ல தெரியணும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து தனித்தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தனித்தனியாக நம்ம வந்து பணத்தை போடுறதுக்கு பழகணும். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் பணத்தை வந்து இன்னும் ஏற்றுறதுக்கு உண்டான சுக்கிர பலம் ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு ஜாதகத்துக்கு கம்மியாக இருக்கணும். அப்போது அந்த அந்த தனித்தனியான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவளுக்கு போடும்போது திடீர்னு அவள் ஜாதகத்தில் நல்ல நேரம் வரும்போது அந்த அக்கௌண்ட் வந்து ரைஸ் ஆகும், நல்ல பண பலம் கூடி வரக்கூடியதாக இருக்குது. இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. இதெல்லாம் குபேர வசியம் பண்ணுறதுக்கு, சுக்கிர வசியம் பண்ணுறதுக்கு, குபேர ஆக்கர்ஷணம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய முறை. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சில விஷயங்கள் பண்ணிட்டோம்னா மிகப்பெரிய பலன்கள் பலங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வீட்டில் குபேர அனுகிரகங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்னும் வெளிநாடுகளில் இருக்கிறவ எனக்கு பூஜை பண்ண முடியாதுன்னு சொல்கிறவா ஒரு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வீட்டில் வந்து காத்தால கதவை திறக்கும் போதே குபேரரை வணங்கி கனவை கதவை திறக்கிறது உன்னதமான பலன்கள் இருக்கும். வாசலில் ரெண்டு குபேர தீபம் ஏற்றுறது, அதாவது குபேர தீபம்னா எப்படின்னா அழகாக திரியில மஞ்சள் தடவி நெய்யை விட்டு ஏற்றி குபேரரை வழிபாடு பண்ணுறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் குபேர கடாட்சம் நிறைஞ்சிருக்கும்.